நம்ம கடை பார்த்தீங்கன்னா Kolkata market cheap and best ஈரோடுங்க. இப்போ நம்ம கல்கத்தாவிலேருந்து வீடியோ போடுறோங்க, சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸுங்க, லெஹங்கா அந்த மாதிரி ஃபேன்சியான மாடல்கள் உள்ள ட்ரெஸ்ஸுங்க. இப்போ கரண்ட்டு மாடலுங்க. நல்லா ரம்ஜானுக்கு போக வேண்டிய ட்ரெஸ்ஸு இப்போயே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் ரம்ஜானுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு போகும். மற்றும் கிறிஸ்துமஸ்ஸு, நியூ இயரு, பொங்கலுக்கும் இது வாங்குவாங்க. அதனால் இந்த மாதிரி ட்ரெஸ் வேணுங்கிறவங்க ஆர்டர் கொடுங்க. உங்களுக்கு சிஓடி கேஷ் ஆன் டெலிவரியில் அனுப்பிச்சி வைப்போம், சரிங்களா? நம்மள்ட்ட ஆடைகள்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நமக்கு வந்து இந்தியா முழுவதும் டீலர்கள் தேவைங்க, சரிங்களா? ஜீரோ பர்சன்ட் முதலீட்டில் நமக்கு டீலர் தேவைங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்து கல்கத்தாவிலேருந்து மூவாயிரம் ரூபாய்க்கு இருந்து சரக்கு நம்ம அனுப்பிச்சுட்ருக்கோம். இந்தியா முழுவதும் அனுப்பிச்சுட்ருக்கோம். ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங், டெலிவரி எல்லாமே ஃப்ரீ தாங்க. ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் வாங்குகிற சரக்கு மட்டும் எவ்வளோக்கு வாங்குறீங்கன்னா மூவாயிரம் ரூபாயிலிருந்து நீங்கள் மூணு லட்சம் வரைக்கும் வாங்கிக்கலாங்க. எத்தனை லட்சத்துக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே சிஓடி பண்ணி தரோம், சரிங்களா? இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் கடைக்காரங்களுக்கு நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். சென்னை, பெங்களூர், ஹைதராபாத்து, மதுரை, கோயம்புத்தூர், ஈரோடு அந்த மாதிரி ஹோல்சேல் ரெடிமேட் கடைக்காரங்களுக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி புதுசாக பார்க்குற ஹோல்சேல் வியாபாரி இருந்தாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் கல்கத்தாவில் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அதை விட கம்மியான ரேட்டில் உங்களுக்கு நான் வந்து கம்மியாகவே வாங்கி தருவேன். நீங்கள் ஹோல்சேல் வியாபாரிங்க கடைக்காரங்க கல்கத்தா வந்துட்டு போவீங்க, உங்களுக்கு தெரியும் ஒரு டைம் கல்கத்தா வந்துட்டு போனால் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாதாரணமாக ட்ரெயின் டிக்கெட்டே பார்த்தீங்கன்னா ஆறாயிரரூவா போயிருங்க. ரூம் வாடகை ஐயாயிரரூவா போயிருங்க. உணவு செலவு ஐயாயிரரூவா போயிருங்க. அதிலே பதினையா பதினாறாயிரரூவா போயிடும். மற்றும் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி ஐயாயிரரூவா, ஒரு லட்ச ரூபாய்க்கு இருபத்தோராயிரரூவா ஆச்சுங்க. மறுபடியும் மூட்டை செலவுலாம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊருக்கு வந்து சேர்றதுக்கு மூவாயிரரூவா ஒரு மூட்டைக்கு ஆயிரம், கிட்டத்தட்ட மூணு மூட்டை போட்டிங்கன்னா அதில் ஒரு மூவா முப்பதாயிரம் போயிடும். முப்பதாயிரரூவா ஒரு லட்ச ரூபா கொண்டு வந்தீங்கன்னா எழுபதாயிரரூவாய்க்கு சரக்கு வாங்க முடியும், சரிங்களா? நம்ம ஹோல்சேல் வியாபாரிக்கு வெறும் பதினையாயிரம் ரூபாயிலிருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பிஸ்னஸ் பண்ணி கொடுக்குறோம். சரக்கு பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்குறோம். ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன அமௌண்ட் கொடுக்குறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு சரக்கு வந்து நீங்கள் கல்கத்தாவில் என்ன ரேட்டுக்கு வாங்குறீங்களோ அதே ரேட்டுக்கே உங்களுக்கு ஃப்ரீயாகவே நம்ம வந்து டெலிவரி தரோம். கேஷ் ஆன் டெலிவரியில் தரோம், சரிங்களா? அதனால் வந்து தொடர்பு கொள்ளுங்கள். கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்மள்ட்ட ரெகுலராக எடுக்கிற கஸ்டமருங்க, புது கஸ்டமருங்க, இந்த மாதிரி கல்கத்தாவிலேருந்து வேணாலும் நீங்கள் ஆர்டர் கொடுங்க. உங்களுக்கு நம்ம கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணி கொடுத்துருவோம். கொரியரோ இல்லை உங்களுக்கு லாரி சர்வீஸோ எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நம்ம போட்டு கொடுத்துருவோம். ஜிஎஸ்டி, பேக்கிங், புக்கிங், டெலிவரி எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கடை ஈரோட்லேயும் இருக்குது. ஈரோட்டில் போய் பார்க்குறவங்க ஈரோட்டில் போய் பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு ஏ டு ஜெட் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு இங்கே வந்து கல்கத்தா வந்து ஒவ்வொரு டைமும் வந்து வாங்கிட்டு போக முடியாது. ஒரு டைம் நீங்கள் கல்கத்தா வந்தீங்கன்னா அடுத்த வருஷம் அமௌண்ட் சேர்த்து தான் வருவீங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்காகவே நம்ம சிறப்பாக இது பண்ணி கொடுத்துட்ருக்குறோம், சரிங்களா? உங்களுக்கு மூவாயிரம் ரூபாயிலிருந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. அதனால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.